ஹாய், இப்போ இருக்க கூலிங் கிளைமேட்டுக்கு எப்படி சூடாக ஆந்திரா ஸ்டைலில் பஜ்ஜி சாப்பிட்லாமா? இதுக்கு தேவையான அளவு வந்து ஒரு கப்பு கடலை மாவு, அதுக்கப்புறம் தேவையான அளவு பேக்கிங் சால்ட்டு, சால்ட்டு, மிளகாத்தூள், வாட்டர்.
நல்லா மேய்ஞ்சி
நான் வெங்காயத்தை வந்து பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து ஒரு லெமன், வாழைக்காய், அவ்வளோதான். நம்ம வந்து இதுக்கு தேவையான அளவு. இதை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாமா? இதில் வந்து கொஞ்சமாக வாட்ரு வந்து ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க, ஒரு ஒரு டம்ளர் அளவுக்கு. அதுக்கு தேவையான அளவு தான். ஆஃப் டீஸ்பூன் வந்து சால்ட் நான் ஆட் பண்ணிக்கிறேன். அதிகமாக வந்து ஆட் பண்ணால் அதிகம் உப்பு அதிகமாயிரும். கால் டீஸ்பூன் பேக்கிங் சோடா. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா அங்கங்கே சால்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து கடலை மாவு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணணும், கட்டி முட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் தான் நம்ம வந்து மற்றதெல்லாம் வந்து ரெடி பண்ண முடியும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த கன்சிஸ்டன்சிக்கு இருக்கணும். அப்போ தான் வந்து பஜ்ஜி நல்லா ஒரு இதில் வரும், ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து நல்லா ஆயில் சூடு பண்ணிவிட்டு பஜ்ஜி மாவில் நல்லா டிப் பண்ணிவிட்டு ஒன் ஒன் பை ஒன்னாக எல்லாத்தையுமே போட்டு எடுத்துக்கோங்க. ஸ்டவ்வோட சமைக்கையில் கொஞ்சம் லவ்வோட சமைங்க. சுமாராக இருக்கிற சாப்பாடு கூட சூப்பராக இருக்கும். உங்களுக்கு செய்ய தெரியலனா வீட்டில் சமைக்கிறவங்க கிட்ட கொடுத்து செஞ்சுத்தான்னு கேளுங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து ஆனியன் கட் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதில் வந்து half teaspoon salt, one teaspoon வந்து நான் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். உரப்புக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் லெமன் வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம்ல, ஆஃப் லெமன் போதும் இந்த வெங்காயத்துக்கு. புளிப்புக்கு தகுந்த மாதிரி. ஒரு சில பேர் புளிப்பு அதிகமாக சாப்பிடுவாங்க, ஒரு சில பேர் வந்து புளிப்பு கம்மியாக சாப்பிடுவாங்க. புளிப்புக்கு தகுந்த மாதிரி வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம பஜ்ஜி சுட்டு வச்சுருக்கோம்ல, அதில் கார்னரில் கட் பண்ணிவிட்டு அதில் ஸ்டஃப் பண்ணி சாப்பிடுங்க. தலைவா ரெடி. இதே செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
நல்லா மேய்ஞ்சி.